Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணை குறித்த முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணையை விடுவிப்பதற்கான கையொப்பம் வந்து இடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்ற உடனே முதல் கையெழுத்தாக இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணை விடுவிப்பதற்கான கையெழுத்தை இட்டுள்ளார் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களை நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி நேற்றைய தினம் பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் முதல் கையெழுத்தாக பிஎம் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணையை வெளியிடுவதற்கான கையொப்பமை இட்டுள்ளார். ஸோ இந்த அறிவிப்பின்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறுவார்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரையில் விவசாயிகள் வங்கி கணக்கில் பதினாறு தவணைகளில் ரூபாய் முப்பத்தி ரெண்டாயிரம் வரை டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் பதினேழாவது தவணைக்கான இரண்டாயிரமும் விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தவணைக்கான பணம் வந்து எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்று அல்லது நாளை, அதாவது ஓரிரு நாட்களில் விவசாயிகள் வங்கி கணக்கில் அனைவரும் வங்கி கணக்கிலும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யாருக்காவது பணம் வந்து கிரெடிட் ஆயிருந்ததுன்னா கமெண்ட் மூலயமா வந்து தெரிவிங்க. ஸோ அதை பார்த்து மற்ற விவசாயிகளும் வந்து பயன்பெறுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பிஎம் கிசான் திட்டத்தில் பணம் வராதவங்க வந்தவங்களை என்ன செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நம்மளோட பிஎம் கிசான் சம்மந்தமான ரிலேட்டடான பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.